இனி விரிவான செய்திகள். இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டி20 போட்டிக்கான ஆன்லைன் டிக்கெட் விற்பனை தொடங்கியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் முத்துக்குமார் இணைப்பில் இருக்கிறார். முத்துக்குமார், வணக்கம். இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையான இரண்டாவது டி20 போட்டிக்கான ஆன்லைன் டிக்கெட் விற்பனை தற்போது துவங்கி இருக்கக்கூடிய இந்த நிலையில தற்போது டிக்கெட்டினுடைய விலை என்னவாக இருக்கிறது, தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். அதாவது இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது 20 ஓவர் cricket போட்டி சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் இந்த போட்டிக்கான டிக்கெட் விற்பனை என்பது ஆன்லைனில் சற்று நேரத்திற்கு முன்பாக தான் துவங்கியிருக்கிறது. ரசிகர்கள் டிக்கெட்டுகளை ஆர்வமாக வாங்கி வரக்கூடிய அந்த சூழல் ஆன்லைன்ல பார்க்க முடிகிறது. அதாவது இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் இங்கிலாந்து cricket அணி 3 ஒருநாள் மற்றும் 5 20 ஓவர் போட்டிகளில் பங்கேற்று விளையாடவிருக்கிறது. குறிப்பாக முதலில் 5 போட்டிகள் கொண்ட 20 ஓவர் cricket போட்டி தொடர் நடைபெற, இரண்டாவது 20 ஓவர் cricket போட்டி சென்னை சேப்பாக்கம் மையத்தில் உள்ள MA Chidambaram மைதானத்தில் இரவு 7 மணிக்கு நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் இந்த போட்டிக்கான டிக்கெட் விற்பனை தேதி என்பது நேற்று முன்தினம் என்பது அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில டிக்கெட்டை பொறுத்த வரைக்குமே அடிப்படை விலையாக 1500 ரூபாய் முதல் அதிகபட்சமாக 15,000 வரை நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது 1500 ரூபாய், 2500, 5000, 10,000, 12,000 மற்றும் அதிகபட்ச விலையாக 15,000 வரை நிர்ணயம் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. இந்த டிக்கெட்டுகள் அனைத்துமே ஆன்லைனில் பெற்றுக்கொள்ளலாம் என ஏற்கனவே தமிழ்நாடு cricket அசோசியேஷன் என்பது தெரிவித்திருக்கக்கூடிய சூழலில் இது காலை துவங்கி இந்த ஆன்லைன் டிக்கெட் விற்பனை என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக டிக்கெட்டுகளை பொறுத்த வரைக்குமே டிஸ்ட்ரிக்ட் பை ஜொமேட்டோ மொபைல் மூலமாகவும் அல்லது அதிகாரப்பூர்வ இணையதளமான http://district.in மூலமாகவே முன்பதிவு செய்து கொள்ளலாம் என ஏற்கனவே தமிழ்நாடு cricket அசோசியேஷன் சார்பில் தெரிவிக்கப்பட்டதுனால தற்போது இன்று காலை முதலே இந்த டிக்கெட் விற்பனை என்பது துவங்கி நடைபெற்று வருகிறது. நீண்ட நாட்களுக்கு பிறகு இங்கிலாந்து அணி இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதால் இந்த போட்டி என்பது மிகப்பெரிய ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு என்பது ஏற்படுத்தியிருக்கிறது. அதே நேரத்துல ரோஹித் சர்மா தலைமைக்கு பிறகு முதன் முதலாக சூரியகுமார் யாதவ் கேப்டனாக பொறுப்பேற்று சென்னையில் ஒரு முதல் போட்டி விளையாட இருப்பதால் இந்த போட்டியும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்பது ரசிகர்கள் மத்தியில் இருந்திருக்கக்கூடிய சூழலில் காலை முதலிருந்தே டிக்கெட்டுகளை வாங்குவதற்கு அதிக அளவில் ரசிகர்கள் அதிகம் ஆர்வம் காட்டி வரக்கூடிய சூழல் நம்மளால் பார்க்க முடிகிறது.
தகவல்களுக்கு நன்றி முத்துக்குமார்.